டிசம்பர் 1 உலக எய்ட்ஸ் தினம். 1981ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஒரு புதிய நோயின் அறிகுறிகள் காணப்பட்டன. மேலும் 1983ஆம் ஆண்டு பிரான்சிலுள்ள பாஸ்டியர் நிறுவனத்தில் உள்ள மக்களிடம் இது கண்டுபிடிக்கப்பட்டது மற்றும் இது HIV virus என்று அழைக்கப்பட்டது. HIV virus எய்ட்ஸை ஏற்படுத்துகிறது. ஐக்கிய நாடுகள் சபை 1988 முதல் டிசம்பர் 1ஆம் தேதியை எய்ட்ஸ் தினமாக அனுசரித்து வருகிறது. இந்த நாளில் எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. HIV வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அளிக்கப்படுகிறது. கமல்ஹாசன் 2007ஆம் ஆண்டு இந்தியாவின் எய்ட்ஸ் நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டார். ஐக்கிய நாடுகள் சபை அவரை நியமித்தது. பாதுகாப்பு, தூய்மை மற்றும் ஒழுக்கத்தை பின்பற்றினால் இந்த நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். நோயாளிகளின் உணர்வுகளை புண்படுத்தாமல் கருணையுடன் நடத்த வேண்டும். அதிக எண்ணிக்கையிலான எய்ட்ஸ் நோயாளிகளை கொண்ட நாடு தென்னாப்பிரிக்கா. கமலஹாசன் சொன்னது, இனி ஒரு விதி செய்வோம், எய்ட்ஸ் பற்றிய ஒலி இல்லாமல் பேசுவோம், பாதுகாப்பாக வாழ்வோம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.